உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இன்றைய நாள் முழுவதுமே பூராட நட்சத்திரம் மதியம் வரையும், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம். கிட்டத்தட்ட மதியம் வரையும் பூராட நட்சத்திரம் இயங்குகிறது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம் இயங்குகிறது. அப்போ சந்திர பகவான் எந்த ராசியில் இருக்காருன்னா தனுசு ராசிக்குள்ளே இருக்கிறார். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. அதே போல் மதியம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்த, ஒரு முக்கியமான விஷயத்தை செயல்படுத்த நினைக்கிறீங்களோ, ஒரு முக்கியமான செயல்பாடுகளை கையெழுத்து போடணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த நல்ல நாளில் நீங்கள் இந்த நல்ல நேரத்தில் கையெழுத்து போடும்போது மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரையும் ராகு காலம் இருக்குது. யமகண்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் காலை ஆறு டு ஏழு முப்பது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வியாழக்கிழமை அப்படின்னாலே காலை யமகண்ட நேரம் வந்து காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரையும் பொதுவாகவே எப்பயுமே உண்டு. இந்த நாளில் குளிகை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் குளிகை நேரம் இருக்கிறது என்று பார்க்குறோம். அப்போ இன்றைய நாள் வியாழக்கிழமையில் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ரிஷப ராசியில் உள்ள ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் பிற்பகுதியில் மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் என்று பார்க்குறோம். அப்போ இந்த சந்திராஷ்டம நாளில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயங்களை மட்டும் செயல்படுத்துவதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுத்தணும் என்பது கணக்கு. சரி, இப்போ வந்து பொதுவான விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பொது பலனை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள். எப்பொழுதுமே நம்மளுடைய மேச ராசிக்காரங்க வியாழக்கிழமை எந்த விஷயத்தை செஞ்சாலும் வெற்றிகரமான நாள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் இயக்கும். அப்படிப்பட்ட இந்த பொன்னான நாளில் நம்மளுடைய மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்க உற்சாகத்தின் தன்மையில் செல்வீங்க. எங்கே எந்த இடத்துல நீங்கள் போய் நின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கு இறை அருள் மூலமாக ஒரு மதிப்பும் மரியாதையும் இயல்பாகவே கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் உண்டாக போகுதுன்னு சொல்லி சொல்ல முடியும். நீங்கள் எந்த வார்த்தை பேசினாலும் சரி, எந்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, அத்தனை விதமான விஷயங்களுக்கும் ஒரு நன்மதிப்பு உண்டு. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக வாய்ப்புண்டு. வரவுக்கேற்ற செலவை நீங்கள் வந்து செயல்படுத்துவதற்கான இயக்கத்தை உருவாக்கி கொள்ளணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு இருபதாயிரமோ இல்லை ஒரு பத்தாயிரமோ பைக்கில் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட ஒரு ஆயிரம் ரூபா செலவழிக்கக்கூடிய தன்மையோ அல்லது இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவழிக்கக்கூடிய தன்மையோ கிரகங்கள் இயக்கும். ஆனால் அந்த செலவானது தேவையில்லாத விரை செலவாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. சுப செலவாக தான் இருக்கும். இப்போ சுப செலவாக இருந்தாலும் ஒரு ஒரு நியாயம் உண்டு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உறுதியாக முதல் ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடியே என்ன பண்ணுங்கள், ஒரு கணக்கு போட்டு செயல்படுத்தினீங்கன்னா உறுதியாக அதிகமான விரைய செலவுகள் ஏற்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணி செயல்படுத்தக்கூடிய ஒரு விரைய செலவாக இருக்கும் என்பது கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நிதர்சனமான உண்மை. சிரித்த முகத்துடன் இன்றைய நாளில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும்னு ஆசைப்படுற ரிஷபராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், இன்றைய நாள் அதிகமாக யாரிடமும் தேவையில்லாத விவாதம் செய்ய வேண்டாம். இன்றைய நாளில் கொஞ்சம் வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அவசரப்பட்டு வேகமாக ஓட்டுறேன் அல்லது நீங்கள் கவனமாக போனாலும் இந்த நம்மளாம் மனசுக்குள்ளே அவ்வளோ வருத்தம் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு உள்ள ஒரு ஆக்ரோஷமான விஷயம் இயங்கும். என்னென்னா, வண்டியில் மற்ற இந்த ரோட்டில் ரோட்டில் போகிற மாதிரி இல்லாமல் ஏதோ ஆகாயத்தில் போகிற மாதிரி பறந்து போவாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பார்த்தா நம்ம எல்லாருக்குமே உள்ள ஒரு கோபமும் ஒரு எழுச்சியும் உண்டாகும். ஆனால் என்ன பண்ணுவோம், நம்ம நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைய நாளில் உங்களை பார்த்து பயந்த, உங்களை பார்த்து ஒதுங்கின நபர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் முன்னாடி ஒரு சேட்டை பண்ணுவாங்க. அப்படியே உங்களை வந்து பாரு பார்ப்போம், வந்து பாரு பார்ப்போம், வரியா வரியான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் எதுனாலும் பேசிட்டு போ, உன்னை இன்னைக்கு எதுவும் பண்ண மாட்டேன், நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்று போய் நாளை வா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுடைய மனதளவில் ஒரு மகிழ்ச்சியும் மனதளவில் ஒரு அற்புதமான செயல்பாடும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பது உண்மை. புதனின் ஆதிக்கத்தை கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக செயல்பட போகிறது. என்ன நினச்சி என்ன செயல்பாடுகளை நீங்கள் இன்றைய நாளில் செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது இறை அருள் மூலமாகவும் உங்களுடைய அன்பார்ந்த நண்பர்கள் மூலமாகவும் அல்லது நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அதை எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரகங்கள் இயக்குகின்றன. இன்றைய நாளில் வந்து இன்னொரு அற்புதமான சூழ்நிலை உண்டுங்க. அதிகமாக பயணம் செய்வீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டுக்கு பயணம் செய்வதற்கான முயற்சிகள் எடுப்பது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்றைய நாளில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்களுக்கு செயல்படுத்துவது மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய பேச்சையே கேட்க மாட்டேங்கி, எப்போ பார்த்தாலும் அம்மாட்ட கஷ்டப்படுத்தி வாங்க நினைக்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா அந்த வருத்தத்தையும் கவலையும் கிரகங்கள் கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய பேச்சை உங்கள் குழந்தைகள் கேட்பதற்கான சூழ்நிலைகளும் மனதார என் குழந்தை என் பேச்சை கேட்டுச்சுடா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அமைப்பையும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அன்பார்ந்த கடக ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும். உங்கள் வேலையை வேறு யார்ட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. நீங்கள் இந்த வேலையை நீ பார்த்துக்கோ, இந்த வேலையை நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கவும் கூடாது. யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்துட்டு இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் தைரியமாக போங்க, ஏக்கா இந்த பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்கள் தயவு செய்து அவங்களுடைய பேச்சை கேட்டு நகர்ந்து செல்ல வேண்டாம். ஏன்னா ஒன்று, அவங்க தெரிஞ்சே அந்த தப்பை பண்ணிடுவாங்க. உங்களை ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணணுங்கிறக்காண்டி தெரிஞ்சே பண்ணுவாங்க. அல்லது உங்கள் கிரகங்கள் அவர்களை தெரியாமலே அந்த தவறை செய்ய வைக்கும். அப்போ அதன் மூலமாக வேலையில் ஒரு டிப்ரெஷன் ஏற்படுவதற்கான சூழ்நிலை கிரகங்கள் கொடுத்துடும். அப்போ தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நீங்கள் கடகராசிக்காரங்க இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். உறவுகள் கூட கொஞ்சம் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. உறவுகள்கிட்ட யாராவது பணம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா, என் சொந்தத்திட்ட கொடுத்து வச்சுருந்தேன், காசை கொடுத்தேன் வரவே மாட்டேங்கி, என்ன பண்ணனே தெரில அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்கள் உறவு, உங்களிடம் வாங்கி ஏமாற்றிய உறவு உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான இயக்கம் உருவாகப் போகிறது என்பது உண்மை. எந்த ஒரு விஷயத்தையும் சிங்கம் போல் செயல்படுத்த வேண்டும், ராஜாவாக செயல்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையுடன் செயல்படுகின்ற சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் மிக அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதம், நீலாம் எங்கே எது கே சொன்னாலும் உருப்பட மாட்ட, நீ எது சொன்னாலும் நடக்காது அப்படின்னு சொன்ன உங்களை திட்டிக்கொண்டே இருந்த உங்கள் உங்களை விட வயது மூத்தவர்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதம் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க போகுது. யாருமே உங்களை ஏற்றுக்கல, யாருமே உங்களை புரிஞ்சுக்கலன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகள்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்க போகுது. இறை அருள் மூலமாக கிரகங்களுடைய அடிப்படையின் ரீதியாக நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் சினத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு இயக்கத்தை செயல்படுத்துவதற்கான ஆற்றலுடன் செயல்பட்டால் சிம்ம ராசினியர்களுக்கு அதிகமான லாபம் ஏற்படும். விற்பனைகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டக்கூடிய அமைப்பும் சூழ்நிலைகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. புதன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் ஏற்றமும் மிகப்பெரிய ஒரு இயக்கமும் உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் தருகின்றன. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்து மனதுக்குள் நினைக்கும் அத்தனை விதமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உங்களுக்கு இயக்கி தரப்போகிறார். ரொம்ப நாளாக அந்த இடத்துக்கு போய் எப்படியாச்சும் அந்த சாப்பாடை சாப்பிட்றணும், அல்லது எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த கடையில் போய் ட்ரெஸ்ஸு வாங்கிடணும் அப்படின்னு ஆசை இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியலையே அப்படின்னு கவலையுடன் இருக்கீங்கன்னா இன்றைய நாள் அந்த கவலைகளை மறக்கக்கூடிய அமைப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக கிரகங்கள் இயங்கப் போகிறது என்பது உண்மை. அதேபோல் கன்னிராசினியர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் வியாபாரத்தில் ஒரு எழுச்சி உண்டு. வியாபாரம் நல்லா நடக்கு. தொழிலில் ஒரு ஓரளவுக்கு இன்றைய நாளில் ஒரு நான் ரெண்டாயிரரூவா எதிர்பார்த்தேன், எனக்கு அஞ்சாயிரரூவா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அதேபோல் கன்னி ராசியில் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் துறையில் வேலை பார்க்குறாங்களோ, ரியல் எஸ்டேட் சொந்தமாக பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் தான் எதிர்பார்த்த தொகையை விட ஒரு ஃப்ளாட் அப்படின்னா ஒரு ரேட் வைப்பீங்கள்ல, அந்த ரேட்டின் அமைப்பை விட இரண்டு மடங்கு அதிகமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால இன்றைய நாளில் கன்னிராசிக்காரங்க முடிஞ்சளவு பத்திரம் பதிஞ்சு வாங்கலாம். ஆனால் பத்திரத்தை எக்காத கொண்டு என்ன பண்ணக்கூடாது, விற்பனை பண்ணக்கூடாது என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் மனம், பொருள், இயக்கம் என்ற செயல்பாடுக்கேற்றவாறு சந்தோஷத்தை மட்டும் அதிகமாக நீங்கள் செயல்படுத்த நினச்சிங்கன்னா சந்தோஷம் அதிகமாக இருக்கும். பணத்தை மட்டும் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு இன்றைக்கி யாரெல்லாம் துலாம் ராசிக்காரங்க பணத்தை எப்படியாவது நிறைய சம்பாதிச்சிடணும், இந்த தொழிலில் நல்ல வெற்றி பெற்றணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கீங்களோ அத்தனை விதமான நபர்களுக்குமே இன்றைய கோச்சார கிரகங்கள் தன்னுடைய சதவீதத்தை முழுமையாக கொடுக்கின்றன. முயற்சி என்பது இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையாக இருக்கும். இந்த நாளில் மட்டும் முயற்சி எடுக்காமல் நமக்காட்டி இருப்போம், நம்ம தான் நீதிக்கு நேர்மை கட்டுப்பட்டவராச்சே, யாரா யாருக்காவது அறிவுரை சொல்லிகிட்டே இருப்போம், யாருக்காவது அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லி யோசித்தீங்கன்னா கிரகங்கள் தன்னுடைய கடமையை செய்யும் என்பது போல உங்களுடைய உறவில் ஒரு பாண்டிங்கில் மிஸ் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்காமல் செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் உறுதியாக இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானத்தை யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா, நிதானமாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அற்புதமான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் தருகின்றன. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கவலைகளாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு தொலைச்சி விட்றீங்க. போ, தொல்லையை தூக்கி தொலைச்சிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எந்த கவலையும் இன்னைக்கு கிடையாது. உங்களுக்கு என்ன மனசு தோணுதோ யார்கிட்டையும் அறிவுரை கேட்காதீங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சால் சரியாகுமா, அதை செஞ்சால் சரியாகுமாங்கிற வார்த்தையே உங்களுக்கு இன்றைக்கி வேண்டாம். உங்கள் மனசு உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருங்க. மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. புதிதாக தொழில் துவங்குவதற்கான ஒரு அங்கீகாரம், ஒரு ஆரம்பம் இன்றைய நாளில் உறுதியாக இருக்குது. நல்லா ரொம்ப நாளாக யோசித்து யோசித்து செய்யலாமா செய்ய வேண்டாமா, செஞ்சால் பாதிப்பு வந்துருமா அப்படிலாம் யோசிச்சு வச்சுருந்தீங்கன்னா இன்றைய நாளில் ஒரு முடிவெடுங்க. செய்வோம், எதனால் செய்வோம், நம்மளால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களை புரிஞ்சுக்கிறாமல் போன உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலைகளும் கிரகமைப்புகளும் சாதகமாக இருக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் உங்களுடைய ராசியின் அதிபதியே குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதி குரு இன்றைய நாளில் நாதனாக வருகிறார். வியாழக்கிழமைனாலே குருவுடைய நாள் தான். அப்போ இன்றைய நாள் உங்களுக்கான ஒரு அற்புதமான நாள்.
கொஞ்சம் நீங்கள் முழு மனதுடன் உங்களுடைய தேவையான விஷயங்களை மட்டும், தேவையான செயல்பாடுகளை மட்டும் செயல்படுத்துனீங்க அப்படின்னா இன்றைய நாளில் ஒரு பெருமூச்சு விடுறேனப்பா, ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், செய்கிறதுக்கு பல தடைகள், இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும்னு நினச்சேன் பல பிரச்சனைகள், அல்லது எங்கேயாவது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு நினச்சேன் பல தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. நான் மனசளவில் டிஸ்டர்பன்ஸ் ஆனேன். இன்றைக்கி நாளில் நான் வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுக்கலாமா, இன்றைய நாளில் புது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதுவும் செயல்படுத்தலாமா அப்படிங்கிற சிந்தனை நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடலாம். உங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால தேவையான விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான நாள், அற் அருமையான நாள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் மிக நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்களும் உண்டு, சில கவனமான விஷயங்களும் உண்டு. என்ன மாற்றம் அப்படின்னா, ஓரளவுக்கு தப்பிச்சு வந்துட்டேனப்பா, பல பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிட்டேன். இன்றைய நாளில் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் நம்முடைய பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் வாய் விட்டு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. பண வரவுகள் எங்கெல்லாம் வரலையோ அங்கேருந்து பணம் வரும். மகிழ்ச்சி என்பது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ஏன்னா நீங்கள் மகிழ்ச்சி எதிர்பார்க்குற ஆள் அதிகம் கிடையாது. முடிஞ்ச அளவு யாருக்காவது ஒரு உதவி செய்வோம், யாருக்காவது எதாவது செஞ்சு அவங்க நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடு தான் நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றலும் சூழ்நிலைகளும் உண்டு. இன்றைய நாளில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வேலையாட்கள், உங்களுடைய பணியாளர்கள் உறுதியாக உங்களுடைய பேச்சை கேட்பதற்கான சூழ்நிலைக்கு முழுமையாக ஏற்படும். இல்லைன்னா சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்களுடைய வேலையாட்கள் அவங்க பேச்சை கவனிக்கவே மாட்டாங்க. டேய் நான் ஓன்ட்ட தான்டா பேசியிருக்கேன், இம்மா ஓன்ட்ட தான்மா பேசியிருக்கேன்னு சொல்லி அவர் வெளிப்படையாக வெளியே வந்துடுவார், தன்னுடைய இயல்பான கேரக்டருக்குள்ளே வந்துடுவார். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க பேச்சை கேட்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலைகளில் இன்றைய நாளில் அந்த சூழ்நிலையெல்லாம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய நல்ல மாற்றத்தையும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பீங்கிறது உண்மை. கும்ப ராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமை என்பது அற்புதமான நாள். ஏன்னா கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்ததிபதி தான் குரு பகவான். அப்போ இந்த வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய நாள். எல்லா விதமான இயக்கங்களும் எல்லா விதமான மாற்றங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலையை தருகின்றன.
இந்த வியாழக்கிழமையில் இன்றைய நாளில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்கன்னா வேலையில் இடமாற்றம் கிடைக்கும். வெளியூருக்கு போய் பக்கத்தில் போய் எங்கேயாவது நம்ம அப்பா அம்மா பாட்டு வந்துடுவோமா, அப்பா அம்மா பாட்டு வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற கும்பராசி பெண்கள் உறுதியாக தன்னுடைய தாய் தந்தையரை சந்திப்பதற்கான பாக்கியம் உண்டாக போகுது. அப்போ கும்பராசி பெண்கள் மட்டும்தான் சந்திப்பாங்களா, ஆண்கள் நாங்கள் சந்திக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பாகவே பெற்ற இடத்த விட்டு தன்னை வளர்த்த தாய் தந்தையரை விட்டு நம்முடன் வந்து சேர்ந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அவங்க தான் அவங்க அப்பா அம்மா பார்க்குறதுக்கு ரொம்ப அபூர்வமான விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்படி பார்க்கும்பொழுது இன்றைய நாளில் அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. நீங்கள் போய் உங்கள் அம்மா உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ பார்க்க முடியாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் முயற்சி எடுத்தீங்கன்னா ஆண்களும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யாருக்கும் அதிகமாக வாக்கு மட்டும் கொடுக்காம தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் உங்களுக்கான இயக்கத்துக்குரிய விஷயத்தை மட்டும் செயல்படுத்துனீங்க அப்படின்னா இன்றைய வியாழக்கிழமை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் என்பது உண்மை. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாழக்கிழமையில் மனதுக்கு பிடித்த மாதிரி எல்லா விஷயமும் நடக்கும். ரொம்ப நாளாக இவங்க பேசுவாங்களான்னு எதிர்பார்த்தேன், பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, என்கிட்ட பேசவே மாட்டேங்காங்க அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த செயல்பாடுகள் அப்படியே நீங்கி நீங்கள் யார் பேசணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து தேடி வந்து பேசுவாங்க, அல்லது ஃபோன்லையாவது பேசுவாங்க. அப்பாடி மன நிம்மதி அப்படிங்கிற வார்த்தையை இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் அதிகமாக வாய்ப்பளிக்குது. வியாபார பெருமக்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி உண்டு. நல்ல ஒரு லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய மீன ராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் படிப்பில் சூப்பராக மதிப்பெண் வாங்குவாங்க. எந்த வேலையில் எந்த சூழ்நிலையிலுமே வேலையை பார்த்துக்கிட்டே படிக்கிற நம்மளுடைய விச்ச நம்மளுடைய மீன ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்படியே பர்ஃபெக்டாக படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது படிப்பு வந்து தொடர முடியல அப்படி வருத்தப்பட்டு வீட்டில் இருந்த நம்மளுடைய மீனராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் படிக்கலாமா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாக்கும். அரசாங்க வேலையில் உள்ள மீனராசி நேயர்கள் உறுதியாக அங்கீகரிக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்து மதிப்பும் மரியாதையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகப் போகின்றன.
நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாளுக்குரிய பொது பலன்களே. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, என்ன பண்ணலாம், எப்போ செயல்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்விகள் நிறையா இருக்கலாம். அதே போல் விட்டு போன உறவு, அதே போல் கொடுத்து போன, அதாவது தான் உங்கள்கிட்ட போன காசு அல்லது அன்பு பாசம் எல்லாமே எப்படா கிடைக்குங்கிற ஏக்கத்தில் கூட நீங்கள் இருக்கலாம். இந்த அத்தனை விதமான கேள்விகளுக்கும் விடைகள் எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் ஆகிய விவரங்களை நீங்கள் வந்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான ஜாதக ரீதியான செயல்பாடுகளை அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்த பிறகு மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். உங்களுடைய இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக இருக்கட்டும் என வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.